ോ നിഷ്ടയും കൈകോടും kori no சரவணபவனார் சிஸ்டரு குதவும் செங்கு பாதம் இரண்டில் ஏதம் பாட கிண்டிணியாட மைய நடன செய்யும் வாகனார் கையில் வேளாயனை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலார் यन्ति से कोत्र मन्दिर बडि वेल् वर्ग वर्ग वासवन् वर्गा वर्ग वर्ग नेस कुरमगल् निनैवोन् वर्ग आरमुगं पडितायावर्ग नीरिडुं वेलवन् ं वर्ग सिरगिरिलव सीकरं वर्ग सदहण भवना सडगि वर्गण भव सिहण भव सिरि श्रीणव वीरा नमो

செக் களகுடய திருவைrendiyum துவந்த மரங்கில சுடரொளி கட்டு நகர சம்பதி தன சீறலும் இது தடயளகு இடை முளந்தாலும் திருவடியதனில் சிலம்பொலி முளந்த செக கண செக கண இகு குணடி குடி குடி கு குணடி குண கதனரனரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரரர

முலை வடிவேல்ன கா அழகுடன் முதுவைல் காக்க பழு பதினாரும் கருவேல் காக்க வெற்றிவேல் வயத்தை விழுந்தவை காக்க சித்திரை அழகுரச் வேல் காக்க தாளாம் கைத்தை வேல் காக்க

கை விரல் அடியினை அருள் காக்க கைகள் இரண்டும் கருளைவேல் காக்க உன் கை இரண்டும் முரண்பேல் காக்க தின் கை இரண்டும் இந்த அவள் இருப்ப நாவில் சரஸ்வதி நற்மையாக நாலம் நல்வேல் காக்க முப்பாடி முனைவேல் காக்க எப்பொழுதும் என எதிரேல் காக்க அடியேன் வசனம் நேரம் கடுகவே வந்து கனகவில் காக்க வரும் பகல் தந்தில் வசவேல் காக்க அலையிறு தன்னில் அலையவில் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கிவேல் காக்க காக்க கனகவில் காக்காக பாவம் பொ தில்லி சோனிய பெரும் பகைய வல்ல பூதம் பலாட்சிக பேர்கள் அல்லல் படுத்தும் மடங்கா

ஒரு வழி போக்கும் தோட படியிலில் முட்டை பாசக் கலைச்ச தட்டுமே நங்கும் பதிரைக்ட்டக் கட்டி உருட்ட ஐபார் முறியக்ட்டுக் கட்டு ககிரடக் கட்டு முட்டை முட்டை முளிகள் பிதெங்கிட पुरवाडी ले लाल பற்று பகலவன் கணையே கடலெறி தளலெறி கடலது ராகவிடுந்தது எரியும் கரடியும் எலை தொடமும் செய்யூற கடிவிட விஷங்கள் கடித்துயருங்க விஷங்கள் எடி

எல்லா பிணியும் எந்தனை கண்டால் கண்டான் நீ என கருள்வாய் உலகமும் என குறவாக பெண்ணும் அனைவரும் எனக்கா மன்னாளரும் மகிழ்ந்துறவாக சரஹணே பவனே திரிபுர பவனே திரணொழிபவனே பரிபுரபவனே பவமொழிபவனே அறிவி மருதா அமரா கதியை காசில் தேவர்கள் தடை விடுத்தாய் கந்த கதிரே அவனே காசிகை மகிந்தா கடம்பா கடம்பனே இரும்பனை அழித்த இனியவன் முருகா பிரணிகாத்தனே சங்கர புதல்வா கதிராமத்துறை வேல் முருகா வாழ்வானுடி கலை வரலன்றாய் என் நாவிற்கான பாட எனிருக்கும் என்னை ஒருவனே பாடினே நாடிலே பரவசமாக

வாழ்க வாழ்கலைகுரு வாழ்கலைகுர மகளுடன் வாழ்க வாழ்க வாழ்கைகள் நீங்கள் எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடைய செய்தல்

அஷ்டதி உள்ளோரடங்களும் வசமாக இசை மந்தர் எண் செயலதருவர் மாற்றலர் எல்லாம் வந்து வணங்குவர் தவ போல் மகிழ் நன்மை அழுத்திடும் நவமதவும் நல்லெழு பெறுவர் எந்த நாடும் தாய் வாழ்வர் அந்த கை வேளா கவசை வழியாய் காண மையாய் விளங்கும் விடியால் காண வெறும் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வசத்து டி அறிந்தனதுள்ள அஷ்டலட்சுமிகளில் ஈரலட்சுமிக்கு விருந்துடவாக சூர பத்மாவை துணித்த கையதனால் இருபத்தேவன் முதலித்த குரு பல பழனி குன்றிலில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என தடுத்தா கொலை என்றனர் போற்றி தேவர்கள் போற்றி குறமகை மனமகை போவே போற்றி காற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி அந்த போற்றி வெற்றி புனை